நெல்லை ஜங்ஷன் நேயர்களுக்கு வணக்கம். Tamil Nadu state eligibility test T N set தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான செட் தேர்வுக்கான அறிவிப்பு வந்து வெளியாகிருக்கிறது. அதுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து போயிட்டுருக்குது. இந்த நிலையில் ஃபீ கட்டுறதுல நிறைய சிக்கல் இருக்குது, பேமெண்ட் பண்ணுறதுல நிறைய சிக்கல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து நம்ம நெல்லை ஜங்ஷனுக்கு வந்து தகவல் வந்துட்டுருக்கு. அது என்னங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி T N SET, U G C NET, T R B, higher education, admission உள்ளிட்ட பல்வேறு தகவல்களை வந்து நம்மளோட நெல்லை ஜங்ஷன் சேனலில் வந்து நம்ம பதிவிட்டுருக்கோம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்மளோட வீடியோஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். தமிழ்நாடு மாநில தகுதி தேர்வை வந்து மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் வந்து நடத்திட்டுருக்காங்க. இந்த தேர்வை பார்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப முக்கியமான தேர்வாக பார்க்கப்படுது. கல்லூரிகளில், பல்கலைக்கழகங்களில் உதவி பேராசிரியர் பணியிடங்களில் சேருவதற்கான தகுதி தேர்வாக வந்து இந்த தேர்வு வந்து பார்க்கப்படுது. ஏப்ரல் முப்பதாம் தேதி வரை அதுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு கடைசி தேதி. நிறைய மாணவர்கள், நிறைய தேர்வாளர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஆன்லைன் மூலமாக M S U T N set dot com வழியாக வந்து இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணிகிட்ருக்காங்க. இதுக்கு ஃபீ டீட்டெயில்னு பார்த்துட்டோம்னா ஜென்ரல் கேட்டகரி வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய், பிசி எம்பிசி டிஎன்சி ரெண்டாயிரம் ரூபாய், எஸ்சி எஸ்டி எஸ்சிஏ பிடபிள்யூடி இவங்க வந்து எண்ணூறு ரூபாய் கட்டணும். தேர்ட் ஜெண்டர் வந்து எந்த வித ஃபீஸும் கட்ட வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில் ஃபைனல் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் ஃபைனல் வெர்ஷனான ஃபீ பேமெண்ட் வந்து எல்லாருக்கும் வந்து கட்ட முடியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் வந்து வந்துட்டுருக்கு. அதாவது பார்த்துட்டோம்னா ஃபஸ்ட்டு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் க வந்து இருக்கும், அடுத்து அப்ளிகேஷன் ஃபார்ம், தேர்ட் ஒன்று வந்து ஃபீ பேமெண்ட். இதில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் எல்லோரும் ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணிட முடியுது. அதே மாதிரி அப்ளிகேஷன் ஃபார்மும் கம்ப்ளீட் பண்ணிட முடியுது. இது முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்துட்டோம்னா ஃபீ பேமெண்ட் இருக்குது. இதை வந்து நிறைய பேரால் கம்ப்ளீட் பண்ண முடியலை. யாராவது வந்து இதுக்கு வந்து ஃபீ பேமெண்ட் பண்ண ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுறாங்க, அது என்ன ஆகுது அப்படின்னா ரிஜெக்டட் ஆயிரு, பேமெண்ட் வந்து ஃபெயிலியர் ஆயிடுது. இதே மாதிரி ஒரு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி ட்ரை பண்ணுறாங்க. ரெண்டு வாட்டி மூணு வாட்டி ட்ரை பண்ண உடனே என்ன ஆகுது அப்படின்னா we receive too much payment attempts from you, please click here try again button அப்படின்னு கொடுக்க, அதில் நம்ம ட்ரை அகைன் கொடுத்தாலும் என்ன ஆக மாட்டேங்குது, ஃபீ வந்து பே ஆக மாட்டேங்குது. சில பேருக்கு இந்த பட்டனே வந்து லாக் ஆகுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் வந்து நம்ம தெளிவாக வந்து சொல்ல போகிறோம். அதுக்கு முன்னக்கூட்டி மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக நிர்வாகம் வந்து இந்த ஃபீ பேமெண்ட் பண்ணுறதுக்கான ஃபீ பேமெண்ட் பண்ணக்கூடான இந்த இஷ்யூவை வந்து ரெக்டிஃபை பண்ணணும் அப்படின்னு நெல்லை ஜங்ஷன் ஊடகமாக வந்து ஊடகம் மூலமாக வந்து நாம் வந்து ஒரு கோரிக்கை வந்து வைக்கிறோம். இதை பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. முதல்ல நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா M S U set two thousand twenty four at M S univ dot A C dot in அப்படிங்கிற அஃபீஷியல் இமெயில் ஐடி இருக்குது. இதை வந்து நான் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே பண்ணுறேன். இதை பார்த்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் உங்களுக்கு பேமெண்ட் ஆப்ஷன் ஆகலைன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஒரு ரிக்வஸ்ட் மெயில் வந்து அனுப்புங்க. இப்படி நான் வந்து பேமெண்ட் வந்து கட்டினேன், எனக்கு பேமெண்ட் வந்து ஆக மாட்டேங்குது, ஸோ இதை வந்து கைண்ட்லி ரெக்டிஃபை பண்ணித்தாங்க அப்படிங்கிறத அஃபிஷியலாக ஒரு உங்கள் மெயில் ஐடியிலேருந்து இந்த இமெயில் ஐடிக்கு வந்து ஒரு மெயில் பண்ணிடுங்க.
அது மட்டும் இல்லாமல் zero four six two two triple three seven four one அப்படிங்கிற நம்பருக்கும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த தகவலை வந்து தெரியப்படுத்துங்க. இது எப்போ இருக்குன்னா ஒர்க்கிங் டேஸில் பத்து மணிலேருந்து ஐந்து மணி வரைக்கும் இந்த நம்பர் வந்து work ஆகும். மறக்காமல் மெயில் பண்ணிடுங்க. அதே நேரத்தில் ஃபோன் பண்ணியும் வந்து சொல்லிடுங்க, இப்படி நான் வந்து ஆன்லைனில் அப்ளிகேஷன் பண்ணேன், ஸோ வந்து எனக்கு பேமெண்ட் ஆக மாட்டேங்குது, அதை கைண்ட்லி ரெக்டிஃபை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு மெயிலும் ஒரு காலும் வந்து பண்ணிடுங்க. அதான் உங்களுக்கு சேவ் சேஃப்ஸும். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து இந்த இஷ்யூவை ஃபேஸ் பண்ணிகிட்ருக்காங்க. தொடர்ந்து எல்லோரும் வந்து இமெயில் ஐடி இமெயில் அனுப்பும்போது அந்த பல்கலைக்கழக நிர்வாகம் இதில் வந்து உடனே கவனம் மேற்கொண்டு இதை வந்து பண்ணுவாங்க. ஒர்க்கிங் டேஸில் வந்து மேக்ஸிமம் ஃபோன் பண்ணியும் நீங்கள் வந்து இந்த விஷயத்தை வந்து சொல்லிடுங்க. அதான் வந்து உங்களுக்கு சேஃபு. அது மட்டும் இல்லாமல் நமது நெல்லை ஜங்ஷன் ஊடகம் சார்பாக பல்கலைக்கழக நிர்வாகத்தை தொடர்பு கொள்ள முயற்சியில் வந்து இருக்கும். திங்கட்கிழமை அதற்கான முயற்சியில் வந்து ஈடுபடுவோம். தொடர்ந்து விடுமுறை இருப்பதனாலும் தேர்தல் காலங்கள்னால எல்லோரும் பிஸியாக இருக்கிறதுனால வருகிற திங்கட்கிழமை பல்கலைக்கழக நிர்வாகத்தினரை தொடர்பு கொண்டு இது குறித்து தகவலும் வந்து கேட்க இருக்கிறோம் அப்படிங்கிறதையும் வந்து உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். இந்த பேமெண்ட் ஆப்ஷனுக்காண்டி யாரும் ரொம்ப டென்ஷன் ஆயிடாதீங்க. கூலாக ஸ்க்ரீ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மற்ற விஷயத்தை வந்து பார்த்துக்கலாம். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள். செட் தொடர்பாக நம்ம நிறைய வீடியோக்கள் வந்து பதிவிட்டுருக்கோம். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் நெல்லை ஜங்ஷனுடன்.